இன்னைக்கு வந்து பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கு சார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி இந்த ஜெனரல் கவுன்சில் மீட்டிங் போட்டு தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு பொதுச் செயலாளர் எல்லாம் பொறுப்பும் போட்டிருக்கோம். எலெக்ஷன் கமிஷன்ல இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இது எதை நோக்கி இருக்கும் அப்படிங்கிற சில விஷயங்களை இன்னைக்கு மேற்கோள் காமிச்சிருக்கோம். ஒன்று, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயர் ஸ்டேட் ரைட்ஸ்க்காக, மாநில உரிமைகளுக்காக நிற்கிற ஒரு கட்சியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. லஞ்ச ஊழல் எதிர்ப்பு, அதே மாதிரி சமூக நீதி அரசியல், இந்த விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு அரசியல் கட்சியாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு சார். ஃபோக்கஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ரோல் இருக்காது. ஃபோக்கஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாருக்கையும் ஆதரிச்சு குரல் கொடுக்கறது இல்லை ஆதரிச்சு நிற்கிறதும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வர்றதுக்கு இப்பல இருந்து வேலைகளை ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சு அடுத்த ரெண்டு வருடங்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து பிரேக் எடுத்துட்டு முழு நேர ஒரு அரசியல்வாதியாக வருவார். பொழுதுபோக்கு அரசியல் மாதிரி இல்லாம முழு நேர அரசியல்வாதியாக வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுலையும் இருக்காரு. அதை நோக்கி தான் பயணம் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ ப்ரிப்பரேட்டிவ் ஒர்க் நிறையா நடந்திருக்கு. ஆஹ் அணிகள் எல்லாம் போட்டிருக்கோம். ஆஹ் ஏற்கனவே கட்டமைப்புங்கிறது விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிறது கட்டமைப்பு இருக்கு. அந்த கட்டமைப்பு மூலியமாக சில வேலைகள் நடந்துட்டு இருக்கு. மக்களுக்கு இந்த பசிப்பிணி போக்குறதுக்கான வேலைகள், குருதியகம், அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈவினிங் டியூஷன்ஸ் நடத்துறது, லைப்ரரி ஒன்று ஆரம்பிச்சு அது பண்றது போன்ற விஷயங்கள். அப்புறம் தொகுதி ரீதியாக மாணவர்களுக்கு டென்த்லையும் ப்ளஸ் டூலையும் முதல் இரண்டு மூன்று எடுத்த மாணவர்களுக்கு அவங்கள கௌரவிக்கிற நிகழ்வு நடந்துச்சு, அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அது அதே மாதிரி கடைசியாக தூத்துக்குடியில வந்து நிவாரண உதவிகளும் நடந்துச்சு. ஸோ அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு மக்களை மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்யணும். பட் ஆனால் அரசியல் ரீதியாக வேலைகள் செய்யணும் அப்படின்னா ஒரு அரசியல் கட்சியிலிருந்து செஞ்சாதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற முடிவுல ஒரு ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸா இல்லாம ஒரு பிரைமரி ஃபோர்ஸா வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த அரசியல் கட்சிக்கான துவக்கம் சார். ஒரு அபிஷியலான ஒரு இது நடந்திருக்கு. கொஞ்ச நாளாவே வருவார் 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 அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கரெக்டா இருக்கும். ஒரு கேரியர்ல ஒரு பீக்ல இருக்கும் பொழுதே வர்றதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடோட இதை எடுத்திருக்காரு இந்த முடிவை. அதை நோக்கி தான் சார் இந்த பயணம் இருக்கு. ஸோ இன்னைக்கு இதை லான்ச் பண்ணியிருக்கோம். நான் வந்து ஒன் ஆஃப் the ஒரு நான்கு சோஷ் அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன்ஸ்ல நானும் one of social one of the official spokes பர்சனா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி. நீங்க
கண்டிப்பா சார். சிவபிரியன் சார் கேட்கும் பொழுது நீட் குறித்தெல்லாம் கேட்டாங்க. இந்த அறிக்கையின் மூலியமாக நான் புரிந்து கொள்வதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் இந்த விஷயம் போட்டிருக்க, தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற சமத்துவ கொள்கை கொள்கை பற்று உடையதாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா அதுல நான் புரிஞ்சுக்கின்ற விஷயம். நீ கேட்கின்ற மாதிரி அவருடைய ஒவ்வொரு விஷயத்திலும் கொள்கை பிரகடனம் இப்ப கொடுத்திருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபது முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் ஃபோக்கஸ். இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்னாடி இது ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்னவா இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயே நான் முழு நேர அரசியல்வாதியாக இந்த மக்களுக்கு வந்து களத்திற்கு நான் களத்தை புரிந்து கொண்டு அதற்காக சேவையாற்றுவேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சேர்த்து போட்டிருக்காரு.
சோ நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளும் நிலைப்பாடு எடுக்கணுங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. இன்னொன்னு, ஒரு ஒரு சினிமா ஸ்டார் அப்படிங்கிறதுக்காகவே மக்கள் வந்து வாக்களிச்சிருவாங்கன்னா ரொம்ப ஃபியூ நம்பர்ஸ் வேணா வாக்களிக்கலாம். இப்ப மக்கள் எல்லாம் கேள்வி நிறைய கேட்கறாங்க, ஒவ்வொரு விஷயத்து நிலைப்பாடு என்ன. இப்ப பாக்குற வேங்கைவயல் பிரச்சனை நடக்குது, மேல்பாதி கோயில்ல தலித்துகளுக்கு எதிரான பிரச்சனைகள் ஒவ்வொரு நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கிறோம். காவிரியில் என்ன உங்களோட நிலைப்பாடு என்ற எல்லா கேள்விகளும் கேட்கப்படும். தமிழக உரிமைகள் சார்ந்து தமிழக மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படும். இந்த எல்லா கேள்விகளுக்குமே பதில் கொடுக்கப்படும் தான் நினைக்கிறேன். அடுத்த ரெண்டு வருடத்தில் ஏன் ரெண்டு வருட காலம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, நேரடியாக இப்ப நீங்க சொல்ற மாதிரி சினிமா ஸ்டார் இருக்கிற இன்னொரு பிரச்சனைங்கிறது நேரடியாக சிஎம் சேருக்கு ஆசைப்படுறாங்க, மக்கள்கிட்ட இருந்து சினிமால இருந்து வர்றாங்க, நேரடியாக வந்து சிஎம் போஸ்ட்டுக்கு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற அது மாதிரி இருக்கக்கூடாது. நான் மக்களுக்கு வேலை செய்யறேன், நான் வேலை செய்ய ரெடியா இருக்கேன். நான் மட்டும் இல்லாம என்னுடைய மக்கள் இயக்கமும் சரி, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர்களாக ஜாயின் பண்ண வரவங்களும் சரி, அவங்க எல்லாருமே வேலை செய்ய ரெடியா இருக்கிறாங்க. அதற்கு அவங்கள அரசியல் மயப்படுத்துறதுக்கான வேலைகளும் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அவர் வந்து இப்ப யாரை படிக்கணும் அப்படிங்கிறத அந்த மாணவர்கள் மத்தியில நடந்த அந்த விழாவில் அவர் சுட்டி காட்டுறாரு. இப்ப நிறைய வந்து லைப்ரரி ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். அந்த லைப்ரரிஸ்ல வந்து யாரெல்லாம் படிக்கணும் போன்ற விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. எந்தெந்த தலைவர்களுக்கு கௌரவப்படுத்தணும், எந்த தலைவர்களை போய் மரியாதை செய்யணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லிக் கொடுக்குது. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க அவங்க கொள்கை ரீதியாக மாற்றுவதற்கு முன்னாடி நம்ம போகின்ற போக்கு இதுதான். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அடிக்கோட அடிக்கோட்டு காட்டப்பட்டிருக்கு. அதுல இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற பாக்குறேன். நிச்சயமாக இந்த கொள்கை பிரகடனம் என்பது இந்த நீங்க கேட்ட எல்லா விஷயங்களும், நீங்க பரந்தூர் விமான நிலையத்தின் நிலைப்பாடு என்ன, ஆஹ் நீங்க கேட்ட மாதிரி மேல்மா சிப்காட்டு நிலைப்பாடு என்ன, எல்லா விஷயங்களும் உள்ளடக்கிய விஷயங்களாகத்தான் இருக்கும். அதை தாண்டி அனுதினமும் பிரச்சனை நடக்குது. செய்தி தொடர்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கோம்னா நிச்சயமாக நாளைக்கு ஒவ்வொரு நாளுமே கேள்வி எழுப்பப்பட போகிறது. இப்போ இப்போ நாடாளுமன்ற தேர்தலோட போக்கஸ் இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த அடுத்த கணத்திலிருந்து கூட ஒவ்வொரு நாளும் சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் பேச போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி போட்டி இருக்க போகுதுன்னு பேச போறோம். அப்போ ஒவ்வொரு நாள் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கும் தமிழக வெற்றி கழகமுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற விஷயங்கள் கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிதான் ஆகணும். யாரையும் வந்து இல்ல பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்ல போறது கிடையாது, இல்ல செய்தி தொடர்பாளர் கிடையாது சொல்ல நிச்சயமா சொல்லப்படும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆராய்ந்து ஏற்கனவே சில நிலைப்பாடுகள் இருக்கு. அது வந்து ஜனநாயக பூர்வமாக பேசி ஆஹ் முடிவெடுக்கப்பட்ட விஷயங்கள் மக்களுக்கு ஒவ்வொன்றாக சொல்லப்படும். அதற்கு கொஞ்சம் அதாவது உடனடியாக எல்லாமே இன்னைக்கு கட்சி அறிவிச்ச உடனே இல்லாம ஒரு விஷயமாக நம்ம சொல்வோம் அப்படிங்கிறதுலயும் தீவிரமா தான் இருக்கும். அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை.
ஸோ முதல்ல வந்து வெற்றிக்கு அப்புறம் ஒரு இக்கணம் சேர்த்துக்கிடுவீங்க, தமிழை சரியா எழுதிக்கிடுவீங்க.
கண்டிப்பா நான் சொல் நான் கன்வே பண்றேன் சார், நிச்சயமா நான் கன்வே பண்றேன்.
அதான். <laughs>